வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு எலக்ட்ரிக்கல் லைன்ல வந்து பறவைகள் வந்து நிற்கிது. அந்த பறவைகளுக்கு வந்து எந்த ஒரு சேதாரமும் ஒரு ஷாக், எலக்ட்ரிக்கல் ஷாக் எதுவுமே அடிக்க மாட்டேங்குது. அது எப்படி, எதனால அப்படிங்கிறத ஒரு விளக்கப்படம் மூலம் இந்த காணொலியில பார்க்க போறோம். மனுஷங்க தொட்டா கரண்ட் அடிக்குது, இபி லைன் வந்து மனுஷங்க தொட்டா கரண்ட் அடிக்குது. அது எதுக்கு? பறவைகள் வந்து அதே லைன்ல வந்து நிற்கிது, ஆனா அதுக்கு ஒன்றும் செய்ய மாட்டேங்குது. சில நேரம் மாத்திரம் கரண்ட்ல ஷாக் அடிக்கும், மற்ற நேரம் எல்லா பறவைகளும் நிற்கிது, அதுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு இந்த விளக்கப்படத்துல ஒரு டிராயிங் மூலம் நான் உங்கள்கிட்ட சொல்ல இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள ஒரு டிராயிங்கை நான் படத்தை போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட் இருக்கு. ரெண்டு போஸ்ட்டுக்கு இடையில லைன் வந்து இபி லைன் வந்து ஒயர் வந்து கிராஸ் ஆகுது. ஸோ அதுல ஒரு பறவை வந்து நிற்கிது. இந்த பறவைக்கு வந்து ஒன்றும் ஆக மாட்டேங்குது. ஆனால் மனுஷன் ஒரு மனுஷன் வந்து அந்த ஒயரை தொட்டா சாக்கு அடிச்சு ஆள் வந்து அவுட் ஆயிடுதான். அது வந்து காரணம் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ சொல்றேன் பாருங்க. அதாச்சும் ஒரு இபி லைன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா எலக்ட்ரிக்கல் லைன்ல வந்து பேஸ் நியூட்ரல் அப்படிங்கிற பாயிண்ட் வந்து கண்டிப்பா இருக்கும். அந்த பேஸ் நியூட்ரல் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு எலக்ட்ரான் வந்து இங்க இருந்து பாஸ் ஆகுது அப்படின்னா இந்த எலக்ட்ரான் முழுமை அடையிறதுக்கு திருப்பி நியூட்டர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வரணும். ஸோ அப்படி நியூட்டருங்கிற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து அது உருவாகும் நேரத்துக்கே போய் இந்த சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ இப்படி தான் ஒரு எலக்ட்ரான் வந்து பயணிக்கு. இதே இது பேஸ் ஒயர் மாத்திரம் அப்படின்னு பாருங்க, இது ரெண்டு லிங்க் ஆகல, பேஸ் ஒயர் மாத்திரம் சப்ளை போய்கிட்டு இருந்துச்சுன்னா அது போய்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு வந்து முடிவு இருக்கு, அது போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த விளக்கத்தை நீங்க எங்க கொண்டு வாங்க. இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ் லைன்ல வந்து ஒரு பறவை நிற்கிது. ஸோ அந்த பறவைக்கு ஒன்றும் ஆக மாட்டேங்குது அப்படின்னா இதுல வந்து எலக்ட்ரான் இந்த பேஸ்ல வந்து பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த பறவை வந்து ரெண்டு காலையுமே அந்த ஒரு ஒயர்ல வச்சுட்டு தான் நிற்கிது. ஸோ அதனால இந்த ப இந்த லைனுக்கு வந்து இந்த பறவை வந்து லோடு அப்படின்ட்டு அது வந்து கணக்குல எடுத்துக்கிறாது. எப்படின்னா அந்த லைன்ல போகக்கூடிய சப்ளை வந்து அது பாட்டில் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா அதுக்கு வந்து நியூட்டர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் கிடைக்கல, அது போக எர்த்தும் கிடைக்கல. எர்த்து கிடைச்சாலும் நான் சொல்ற மாதிரி அந்த எலக்ட்ரான் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ எர்த்தும் கிடைக்கல. ஏன்னா பூமி இங்க இருக்குது, பறவை மேல இருக்குது, அது ஒரு ஒயர்ல மட்டும்தான் நிக்குது. ஸோ அதனால இந்த பறவை வந்து இந்த லைனுக்கு வந்து லோடா அது எடுத்துக்கிடாது. இதுல வந்து நானூத்தி நாற்பது வோல்ட்டோ, அதாச்சும் நானூத்தி நாற்பது வோல்ட்டுங்கிறது வந்து த்ரீ பேஸ் லைனு. இதே ஹெச்டி லைன்ல வந்து பதினோராயிரம் வோல்ட் வரும். ஸோ அதுலேயுமே நின்னாலுமே ஒன்றும் செய்யாது. ஏன் காரணம் என்ன அப்படின்னா இதுக்கு வந்து எர்த்து வந்து இந்த பறவைக்கு வந்து எர்த்து வந்து கிடைக்காது, பூமியிலிருந்து எர்த்து கிடைக்காது. அது போக ரெண்டு லைன்ல அது வந்து டச் ஆகாம ஒரு ஒயர்ல தான் ரெண்டு காலை வச்சுட்டு நிற்கும். ஸோ சில நேரம் மாத்திரம் கரண்ட் அடிச்சு பறவை வந்து இறக்குது. காரணம் என்ன அப்படின்னா இந்த பறவை வந்து சப்போஸ் ஒன்று பறந்து வரும்போது ரெக்க அடுத்த ஒயர்ல பட்டாலோ, இல்லைன்னா கால் அடுத்த இதுல பட்டாலோ, இல்லைன்னா அந்த ஒயர்ல நின்றுட்டு இன்னொரு ஒயரை ஏதோ கொத்துனாலோ, இல்லைன்னா ரெண்டு பறவை நிக்குதுன்னா இந்த ஒயர்ல ஒரு பறவை இங்க ஒரு பறவை நிக்குன்னா ரெண்டும் அதாச்சும் அதுக்கு இது டச் பண்ற மாதிரி ஒரு செயல் நடந்தாலோ இந்த பறவைக்கு சாக்கு அடிச்சிடும். ரெண்டு பறவைக்குமே சாக்கு அடிச்சிடும். ஸோ அதனால அது என்ன காரணம் அப்படின்னா உங்களுக்கு வந்து லைன் வந்து க்ளோஸ் ஆயிருது. இதுல ஒரு சப்ளை போகுது, இதுல ஒரு சப்ளை போகுது. இந்த ரெண்டும் லிங்க் ஆகுனாலும் லைன் க்ளோஸ் ஆயிரும், நியூட்ரு பட்டாலும் க்ளோஸ் ஆயிரும், எருத்து பட்டாலும் க்ளோஸ் ஆயிரும். ஸோ இந்த மூணு வந்து மூணுல எது வந்து டச் ஆகுனாலும் பேஸ் லைன் க்ளோஸ் ஆயிரும். ஸோ அது படாத வரைக்கும் அதுக்கு சாக்கு அடிக்காது, அதை வந்து லோடுன்னு எடுத்துக்கிட்டாது. அது அப்படிதான் பறவைக்கு வந்து சாக்கு அடிக்காம இருக்குது. இதே இது மனுஷனை பொறுத்தளவு நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, பேஸ் வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கு, எலக்ட்ரான் க்ளோஸ் ஆகிறதுக்கு நியூட்ரு வேணும், எர்த்து வேணும். ஸோ அந்த நியூட்ரு எர்த்து இல்லைன்னா இன்னொரு பேஸ் பேஸ் அதாச்சும் ரெண்டு பேஸ் டச் ஆகினாலும் க்ளோஸ் ஆயிரும். ஸோ அப்படி மூணும் படாம பட்சத்தில் இந்த பறவைக்கு ஒன்றாகாது. இதே இது மனுஷனை பொறுத்தளவு பூமி அப்படிங்கிறது எர்த்த ஏற்கனவே பூமியில தான் நம்ம வந்து தரையில தான் நிற்கிறோம். ஸோ அதுவே இந்த மூணுல ஒரு பாயிண்ட் நமக்கு கிடைச்சிருது. அது போக பேஸ்ல நம்ம கை வச்சோம்னா நான் சொன்ன மாதிரி எலக்ட்ரான் பாஸ் ஆகக்கூடிய பேஸ் லைன் வந்து நியூட்ரு பட்டாலும் க்ளோஸ் ஆகும், எர்த்து அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் பட்டாலும் க்ளோஸ் ஆயிரும். எர்த்து அப்படின்னா தரை, பூமி. பூமியில நம்ம ஏற்கனவே நிற்கிறோம், பார்த்துக்கோங்க. பூமியில ஏற்கனவே நம்ம நிற்கிறோம், ஏற்கனவே ஒரு பாயிண்ட் அதுக்கு கிடைச்சிருது. அது போக பேஸை தொடும்போது அந்த பேஸ் வந்து என்ன செய்யும்னா மனுஷ நம்ம உடம்புல ஏறி கீழே தரைக்கு போயிடும். இப்படிதான் இந்த தரைக்கு போகும்போது நம்ம மனுஷனை வந்து அது வந்து லோடா கன்சிடர் பண்ணிடுது. அதாச்சும் நம்மளை வந்து லோடா அதை எடுத்துக்கிடுது. ஒரு லைட்டு போட்டீங்க அப்படின்னா, ஒரு பல்ப்பு அப்படின்னா பேஸ் ஒயரும் வேணும், நியூட்ரு ஒயரும் வேணும். ஏன் அப்படின்னா அப்பதான் க்ளோஸ் ஆகி அதை வந்து கம்ப்ளீட் ஆகும். கம்ப்ளீட் ஆகுனா தான் அந்த லோடு எரியும். ஸோ ஒரு பல்ப்பு வந்து ரெண்டும் கிடைக்கும் போது அந்த பல்ப்பு எரியுது. இதே மாதிரி மனுஷனை வந்து அது என்ன நினைக்கும் அப்படின்னா பேஸ் லைன் போய்கிட்டு இருக்கு. ஸோ எர்த்து வந்து தரையில மனுஷன் காலில் வந்து பட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ ஆகி அவனுக்கு உடனே எலக்ட்ரிக்கல் ஷாக் வந்து அடிச்சது. காரணம் என்னன்னு சொன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு எலக்ட்ரான் பேஸ் சப்ளை வந்து மூணு விதத்துல க்ளோஸ் ஆகும்னு நான் அதில் உங்கள்கிட்ட விளக்கப்படத்துல சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா ஒரு பேஸ் க்ளோஸ் ஆகிறதுக்கு நியூட்ரு தேவை. நியூட்ரு தே இருந்துச்சுன்னா அந்த சர்க்கியூட் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு இடைப்பட்டத்துல என்ன இருந்தாலும் அது லோடா எடுத்துட்டு அதை தாண்டி க்ளோஸ் ஆயிரும். அப்படி லோடா எடுக்கும்போது அதுக்கு வந்து எலக்ட்ரிக்கல் சப்ளை பாயும். அப்படி இல்லாத பட்சத்துல நியூட்ரு இல்லை அப்படின்னா எர்த்து. ஸோ எர்த்து இருந்தாலுமே இதே வேலையை தான் எர்த்துக்கும் பண்ணும். அந்த எலக்ட்ரான் சப்ளை ஆகி எலக்ட்ரான் அது எப்படி சப்ளை ஆகுதோ அந்த வழியில என்னென்ன லோடு இருக்கோ அந்த லோடை கடந்து எர்த்துக்கு போகும்போது இது வந்து மனுஷனா இருந்துச்சுன்னா மனுஷனை தாண்டி போகும்போது மனுஷனுக்கு சாக்கடிக்கும். ஸோ இப்படித்தான் ஒரு மனுஷன் வந்து தாக்குது. பறவை தாக்கப்படாததுக்கு காரணமும் இதுதான். பறவை தாக்கப்படாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா சிங்கிள் ஒயர்ல நிக்குது. சிங்கிள் ஒயர்ல நிற்கும் போது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. சிங்கிள் ஒயர்ல எதனால நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஒரு எலக்ட்ரான் வந்து போய்கிட்டு இருக்கு, போய்கிட்டு இருக்கிறது வந்து சர்க்கியூட் வந்து முழுமை அடையலை, க்ளோஸும் ஆகலை. அது இன்னொரு ஒயர்லயோ இன்னொரு பேஸ்லயோ அல்லது ஒரு நியூட்ரலையோ இல்லைன்னா ஒரு எர்த்துலையோ டச் ஆச்சு அப்படின்னா தான் அந்த எலக்ட்ரான் க்ளோஸ் ஆகும். எலக்ட்ரான் க்ளோஸ் ஆகும்போது அதுல நிற்கக்கூடிய என்னது நிற்கிதோ அந்த லைன்ல அது வந்து லோடா அதை எடுத்துரும். லோடா எடுக்கும்போது அதுக்கு எலக்ட்ரிக்கல் சப்ளை பாஞ்சு அது வந்து உயிரிழக்கிறதுக்கு நேரிடும். ஸோ இப்படி தான் ஒரு மனுஷனை வந்து கரண்ட் தாக்குது, ஒரு பறவையை தாக்கல. சப்போஸ் ஒரு சில இடத்துல நீங்க கரண்ட் அடிச்சு பறவைகள் ஆஹ் இறந்துருக்கிறத பார்ப்பீங்க. அதுக்கு காரணம் நான் சொன்ன மாதிரி அந்த பறவை வந்து இன்னொரு ஒயர்ல டச் ஆகிருக்கும். அப்படி இல்லைன்னா வேறொரு பறவை அதை டச் பண்ணதுனால ரெண்டும் சேர்ந்து எலக்ட்ரிக்கல் ஷாக் அடிச்சு இறந்துருக்கும். ஸோ இதுதான் காரணம். சிங்கிள் ஒயர்ல நிற்கும் போது பறவைக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படலை. காரணம் நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு பேஸ் க்ளோஸ் ஆகுறதுக்கு எந்த ஒரு ரீசனுமே இங்கே இல்லை. சிங்கிள் ஒயர்ல எதுவுமே க்ளோஸ் ஆகுறதுக்கு இல்லை. அடுத்த ஒயர்ல பட்டாலும் பூமியில பட்டாலும் மட்டும்தான் க்ளோஸ் ஆகும். இதனால மட்டும்தான் பறவைக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படலை. இதுதான் இதனுடைய முழுமையான விளக்கம். ஒரு கரண்ட் வந்து கரண்ட் அப்படின்னா எலக்ட்ரான். எலக்ட்ரான் வந்து ஒரு ஒரு திசையில பாயுது அப்படின்னா அந்த திசையில வந்து போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ போய்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதுல டைரக்டா எர்த்தோ நியூட்ரோ படாத டயத்துல அது வந்து ஒன்றும் செய்யாது, நேராக போய்கிட்டு தான் இருக்கும். ஸோ அதுல வந்து எர்த்தோ நியூட்ரோ ஏதோ டச் ஆயிட்டு அப்படின்னா அதனுடைய எஃபெக்டை காட்டும். அதுதான் லோடாக அதை கன்சிடர் பண்ணி மனுஷங்களுக்கு கரண்ட் அடிக்க காரணம். ஸோ எர்த்து நியூட்ரு இது ரெண்டும் படாத வரைக்கும் கரண்ட் ஷாக் வந்து அடிக்காது. ஏன்னா லோடு அதனால க்ளோஸ் பண்ண முடியாது. பறவை இதனால தான் உங்களுக்கு ஷாக் அடிக்காம இருக்கு. நீங்க ரொம்ப இடத்துல பார்த்துருப்பீங்க, பறவை உயர்ல நிற்க, ஆனால் அது எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் நிற்க. அது எப்படி கரண்ட் அதிகமான கரண்ட் அந்த உயர்ல போய்கிட்டு இருக்கு, அப்படி இருந்தும் பறவை நிற்கிது, பறந்து போது மறுபடியும் வந்து நிற்கிது. அது எப்படி கரண்ட் அடிக்கா இல்லையான்னு நீங்க ஒரு சந்தேகம் உங்களுக்கு மனசுல இருந்திருக்கும். அதுக்கு விளக்கம் வந்து இதுதான். ஸோ இந்த வீடியோ மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். பயனுள்ள வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருப்போம். நீங்க நம்ம சேனலை வந்து பின்தொடர்ந்து மீண்டும் மீண்டும் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.